ஹாய் எவ்ரிபடி, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு படித்ததில் பிடித்ததை பார்க்கலாமா? அஃப்கோர்ஸ் இது வந்து என்னோடது இல்லை, நான் படித்ததை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். You may take it as a disclaimer, okay? இப்படி தான் நேற்றுக்கு நான் வாக்கிங் போயிட்டு இருந்தேன். அப்படி போயிட்டுருக்கும்போது ஏற்றா மாதிரி ஒரு இருபது வயசு சார் நீங்கள் அப்படி, எனக்கு தெரியல யாருக்கு தெரியலையே அப்படின்னு. சார் நீங்கள் ஆங்கிற சண்முகா பாடசாலையில் மூணாம் கிளாஸ் டீச்சராக இருந்தீங்களா? ஆமாம், கொஞ்ச நேரம் வேலை இல்லாத அங்கே இருந்தேன். அதுக்கு என்ன சார், நான் உங்கள் ஸ்டூடெண்ட் சார் அப்படின்னு வெறப்பாக ஒரு சல்யூட் ஒன்று வச்சான். எனக்கு ஆச்சரியமாக போச்சு. வெரி குட் வெரி குட், இப்போ என்னவா இருக்கீங்க? நான் வந்து டிஎஸ்பியாக இருக்கேன் சார். டிஎஸ்பியா? ஏப்பா எப்பேற்பட்டு போச்சு? Thank, ஓ பிரமாதம், என் ஸ்டூடெண்ட் பிரமாதம் வந்திருக்கேன், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அவனை ஒரு மரியாதை, ஏன்னா ஒரு பொறுப்பான அதிகாரி இல்லையா அப்படி இருந்தபோது அவன் சார் என்னோட இந்த இந்த உயர்ந்த நிலைக்கு காரணம் நீங்கள் தான் சார் அப்படின்னா. அப்படியா? எனக்கு வாக்கிங் கொஞ்சம் தடைப்படுறதோங்கிற சங்கடத்தை அவன் புரிஞ்சுட்டான் உங்களுக்கு. சார் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பேசலாமா அப்படின்னா. ஓகேப்பா அப்படின்னு இந்த பக்கத்தில் இருக்கிற பெஞ்சில் நானும் உட்காந்தோம். சார் இந்த சண்முகா பாடசாலையில் ஒரு ட்ரிப்பு, ஆ சொல்லுங்கள், ஒரு ட்ரிப்பு மூணாம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு பையன் வாட்சி கட்டின்னு வந்திருந்தான். தெரியலையே, சரி சொல்லுங்கப்பா. அந்த வாட்சி கட்டின்னு வந்தபோது திடீர்னு பார்த்தா ஒரு நாள் அந்த வாட்சி காணாம போயிடுது. நாங்கள் எங்களுக்கா யார் எடுத்தாங்கன்னு அந்த பையன் ஊ அழறான், அழன்னு அழறான். அவங்க அப்பா திட்டுவார் அடிப்பாருன்னு அவன் அழுதுட்டான். அப்போ நீங்கள் ஒன்று பண்ணீங்க. நானா என்ன பண்ணேன்? அதாவது வாசக்கதவை சாத்தினீங்க. வாசக்கதவை சாத்திட்டு எல்லாரும் கண்ணை மூடிக்கிங்க அப்படின்னு ஆர்டர் பண்ணீங்க. நான் ஒவ்வொருத்தன் பையா நான் செக் பண்ணுவேன். செக் பண்ணிவிட்டு யார் பையிலேருந்து வாட்சு கிடச்சுன்னா அதிர்ஷ்டம், அப்படி இல்லாட்டி வேறு மெத்தடில் பார்க்கலாம், எல்லோரும் கண்ணை முடிங்க அப்படின்னா நீங்கள் சொன்னீங்க சார். ஓ அப்படியா, ஆ இப்போ லைட்டாக ஞாபகம் வருதுப்பா சொல்லு அப்படின்னேன்.
அப்போ கண்ணை மூடின எல்லா பையும் ஒவ்வொருத்தர் பையாக நீங்கள் பார்த்தீங்க. அப்போ என் பையில் அந்த வாட்ச் இருந்தது. நான் ஏதோ ஆசை தெரியாத்தனமாக எடுத்துட்டேன். உடனே எல்லோரும் கண்ணை திறங்க, வாட்ச் கிடச்சி எடுத்து அப்படின்னு நீங்கள் நீங்கள் சொன்ன உடனே அந்த பையனுக்கா சந்தோஷம் சந்தோஷம். அந்த எனக்கு அப்படியே கூனி குறுகி போச்சு. அப்படியே தலை குனிஞ்சு என்னடா பண்ணலாம், நம்ம மாட்டிட்டு போவோம்னு இருந்தேன். அப்போ நீங்கள் பெருந்தன்மையாக வந்து என்னை வந்து ஒன்றுமே சொல்லலை சார். நீங்கள் எப்படியோ கிடச்சிது, அவ்வளோதான், விட்டு தருங்க, உனக்கு வாட்ச் கிடச்சிருச்சுல போ அப்படின்னு அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பீங்க. அன்றைக்கி எடுத்தேன். இனிமேல் இந்த மாதிரி அந்த அந்த க்ஷணம் நான் பட்டேன் பார்த்தீங்களா, அந்த கஷ்டம், அதுலேருந்து என்னை வந்து ஒரு நேர்மையான ஒரு மா ஆளாக மாற்றிட்டு சார். என்ன தான் படிச்சிருந்தாலும் ஒரு பக்குவங்கிறது அந்த மூணாம் கிளாஸில் அனுபவம் தான் சார் எனக்கு கிடச்சிது. அன்றைக்கி மட்டும் நீங்கள் மட்டும் என்னை வந்து பத்து பேருக்கு முன்னாடி அவமானப்படுத்தியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என் ஃப்யூச்சர் எப்படி ஆகிருக்கும். நானும் இன்னொரு சமூக விரோதியாக போயிருப்பேன்னு என்னமோ தெரியல சார். இன்றைக்கி ஒரு சமூக பொறுப்புள்ள ஒரு சமுதாயத்தில் மதிக்கத்தக்க ஒரு பொறுப்பான காவல்துறை அதிகாரியாக இருக்கிறது காரணம் நீங்கள் தான் சார். அவன் என் கண்ணை என் கைகளை நெகிழ்ச்சியோடு பற்றி கொண்டான். அவன் கண்களில் கரகரவென்று கண்ணு. எப்படி சார் என்னை மன்னிச்சிங்க நீ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை கண்ணா, அன்றைக்கி நானும் கண்ணை மூடின்னு தான் ஒருத்தர் போயிருந்தேன். Thank you. இன்னொரு கதையில் சந்திக்கலாமா?